வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அரசமைப்பை உருவாக்க அரசுக்கு வரலாற்று வாய்ப்பு. அதுவரை 13ஐ முழுமையாக நடைமுறைப்படுத்த சர்வதேச சிறுபான்மையின் குழு வலியுறுத்தல். இலங்கையின் மறுகட்டமைப்புக்கு இந்தியாவின் உதவிகள் தொடரும். வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதி. கோட்டாவின் கொள்கையை அனுரவும் பின்பற்றக்கூடாது. தவிசாளருக்கு ஆசனம் ஒதுக்க மறுப்பு. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குழப்பம். அனர்த்தத்தின் பின்னரான நிலைமைகள் குறித்து திணைக்கள தலைவர்களுடன் அரச அதிபர் ஆய்வு. தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவின் நிறுவன ரீதியான சுயாதீனத்தை பாதுகாக்குமாறு கோரிக்கை. அரசாங்கம் அரச உத்தியோகத்தர்கள் மீது பழிவாங்கல்களை மேற்கொள்ளவில்லை. அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. நாட்டில் சர்வாதிகார ஆட்சியை ஏற்படுத்த அரசாங்கம் முயற்சி. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. பொய்கூறி ஆட்சியை தக்க வைக்க முடியாது. கொழும்பு மாநகர சபையின் பட்ஜெட் தோற்கடிக்கப்பட அதுவே காரணம் என்று முஜிபுர் ரஹ்மான் எம்பி பதிலடி. ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பில் நீதியை நிலைநாட்ட சாணக்கியன் வலியுறுத்து. போர்க்குற்றவாளிகளுக்கு எதிரான தடைகள் பரவலாக்கப்பட வேண்டும். பிரித்தானியாவில் வலுக்கும் கோரிக்கை. மகாநாயக்க தேரர்களிடம் மன்னிப்பு கோரிய அர்ச்சுனா எம்பி. தொடர்வன விரிவான செய்திகள். பொய் வாக்குறுதிகளை அளித்து ஆட்சியை கைப்பற்றிக் கொள்ள முடியும், ஆனால் பொய்கூறி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்பதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். கொழும்பு மாநகர சபை வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்படவும் அதுவே காரணமாகும். இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையின் அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் தோல்வியடைந்தமை தொடர்பில் ஆளுந்தரப்பினர் தெரிவித்து வரும் குற்றச்சாட்டுகளுக்கு ஊடகங்களுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டமை தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணி உறுப்பினர்கள் சிலர் என்னை குறை கூறி வருகின்றனர். ஆனால் மாநகர சபையின் மேஜர் தெரிவு செய்யும் வாக்களிப்பின் போது ரகசிய வாக்கெடுப்பே இடம்பெற்றது. அப்போது பகிரங்க வாக்களிப்புக்கு செல்வோம் என நாங்கள் அனைவரும் தெரிவித்திருந்தோம். ஆனால் மாகாண ஆணையாளருக்கு ஆலோசனை வழங்கி அரசு பலவந்தமாக ரகசிய வாக்கெடுப்புக்கு சென்றது. அந்த ரகசிய வாக்கெடுப்பில் வாக்குகளை பெற்றுக்கொள்ள பல்வேறு பொய் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார்கள். இவ்வாறு பொய் வாக்குறுதிகளை வழங்கிய மாநகர சபையின் ஆட்சியை அன்று பிடித்துக் கொண்டனர். ஆனால் இன்று பகிரங்க வாக்கெடுப்பொன்றின் போது பொய் வாக்குறுதி வழங்கி பெற்றுக்கொண்ட அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. அதனால் பொய்கூறி ஆட்சியை கைப்பற்றிக் கொள்ள முடியும், ஆனால் பொய்கூறி ஆட்சியை கொண்டு செல்ல முடியாது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
மேஜர் தெரிவின் போது ஜனாதிபதி அமைச்சர்களூடாக பொய் வாக்குறுதிகளை அளித்து ஆதரவை பெற்றுக்கொண்ட பின்னர் 6 மாதம் சென்றும் அதனை நிறைவேற்ற முடியாமல் போனதனால் அவர்கள் தற்போது அரசுக்கு எதிராக வாக்களித்துள்ளனர். இதுதான் கொழும்பு மாநகர சபையில் இடம்பெற்றது. அதற்கு என்னை குறை கூறி பயனில்லை. அவர்கள் ஏன் பொய்கூறி ஏமாறினீர்கள் என்று ஜனாதிபதியிடம் கேட்க வேண்டும். அதனால் பொய்கூறி ஆட்சியை கைப்பற்றிக் கொள்ள முடியும், ஆனால் பொய்கூறி ஆட்சியை கொண்டு செல்ல முடியாது என்ற யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் சகல இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய புதிய அரசமைப்பை உருவாக்குவதற்கு அவசியமான 3/2 பெரும்பான்மை பலத்துடன் கூடிய வரலாற்று முக்கியத்துவம் மிக்க வாய்ப்பு தேசிய மக்கள் சக்தி வசம் இருப்பதாகவும் அதனை உருவாக்கும் வரை 13வது திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் சர்வதேச சிறுபான்மையின் குழு வலியுறுத்தியுள்ளது. இலங்கையில் சீர்குலைந்து வரும் சிறுபான்மையின அரசியல் போக்கு தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதியுதவியின் கீழ் செயல்படும் சர்வதேச சிறுபான்மை இனக்குழு அமைப்பால் வெளியிடப்பட்டுள்ள 50 பக்க ஆய்வறிக்கையிலேயே மேற்கண்டவாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டவை வருமாறு: இலங்கை அரசியலின் மிக முக்கியமானதொரு காலகட்டத்தில் இவ்வறிக்கை வெளியிடப்படுகின்றது. சிறுபான்மை இனத்தவர்களில் பெரும் எண்ணிக்கையானோர் மாற்றத்தை முன்னிறுத்தி சமத்துவத்தை கட்டியெழுப்பல் மற்றும் ஒடுக்குமுறைகளை இல்லாதொழித்தலாகிய வாக்குறுதிகளை அளித்து கட்சியொன்றை வாக்களித்து தெரிவு செய்துள்ளனர். நாட்டின் பெரும்பான்மையின மக்களைப் போல அவர்களும் ஊழலை முடிவுக்கு கொண்டு வருதல், அரசியல் கலாச்சாரத்தில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தல் மற்றும் 2019ஆம் ஆண்டு ஏற்பட்ட நிதி நெருக்கடியின் பின்னரான பொருளாதார பாதுகாப்பை உறுதிப்படுத்தல் என்பவற்றையே கோருகின்றனர். அவற்றை உறுதிப்படுத்துவதாக வாக்குறுதி அளித்திருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பேரினவாத போக்கையும் முடிவுக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்தது. இருப்பினும் தேசிய மக்கள் சக்திக்கான சிறுபான்மை இனத்தவரின் ஆதரவு என்பது அவர்கள் இதுவரை முன்னுரிமை அளித்து வந்த விடயங்களில் ஏற்படும் மாற்றத்துக்கு சமமானதா? இதுவரை சிறுபான்மையின் அரசியலை வடிவமைத்த அவர்களது நீண்டகால கோரிக்கைகளான மனித உரிமைகள், நீதி மற்றும் அரசியல் சுயாட்சி என்பவற்றிலிருந்து விலகிச் செல்வதற்கு சமமானதா என்பது பற்றி தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் இலங்கை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாம் அறிந்த சிறுபான்மையின் அரசியல் பிரதிநிதித்துவம் இப்போது வெகுவாக மாற்றமடைந்துள்ளது. பழைய தேசிய அரசியல் கட்சிகள் தம்மை தாமே நிலைமாற்றத்துக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இந்த செயல்முறையின் போது மிக பொருத்தமான சிறுபான்மையின் அரசியல் பிரதிநிதித்துவத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். தற்போது தேசிய மக்கள் சக்தியிடம் 3/2 பெரும்பான்மை பலம் இருக்கின்றது. அதனை பயன்படுத்தி இலங்கையின் சகல இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய புதிய அரசமைப்பை உருவாக்குவதற்கான வரலாற்று முக்கியத்துவம் மிக்க வாய்ப்பு அதன் வசம் உள்ளது. அதேபோன்று நீண்டகால வரலாற்றை கொண்ட உரிமைகள் மற்றும் நீதிக்கான கோரிக்கைகளுக்கும் 3 தசாப்த கால மோதலுக்கு வித்திட்ட அடிப்படை காரணங்களுக்கும் தீர்வு காண்பது சகல கட்சிகளதும் முன்னுரிமைக்குரிய இலக்காக இருக்க வேண்டும். இதன்படி புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும் வரை 13வது திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று அந்த அறிக்கையில் மேலும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
போர்க்குற்றவாளிகளுக்கு எதிரான பிரித்தானிய அரசாங்கத்தின் தடை விதிப்பு மேலும் பரவலாக்கப்பட வேண்டியது அவசியம். இவ்வாறு தெரிவித்துள்ளார் பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன். இதேவேளை இலங்கை போர்க்குற்றவாளிகள் நால்வருக்கு கடந்த மார்ச் மாதம் பிரித்தானிய அரசாங்கம் தடைகளை விதித்துள்ளது. இவ்விவகாரம் தொடர்பான நடவடிக்கைகள் முன்னோக்கியே நகர்கின்றன. தடை விதிப்புகள் தொடரும் என வெளிவிவகார அமைச்சர் வெற்றிய கூப்பர் அறிவித்துள்ளார். பிரித்தானிய பாராளுமன்றத்தின் வெளிவிவகார குழு கூட்டம் அண்மையில் இடம்பெற்ற போதே இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. டித்வா சூறாவளி பாதிப்புக்கு பிறகு இலங்கையின் மறுகட்டமைப்பு மற்றும் மறுவாழ்வுக்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையும் அவர் எடுத்துரைத்துள்ளார். இலங்கைக்கு கடந்த திங்கட்கிழமை வருகை தந்த அவர் நாட்டின் உயர்மட்ட பிரமுகர்களை சந்தித்த பின்னர் இந்தியாவுக்கு திரும்பினார். இந்த பயணம் தொடர்பில் எக்ஸ் பதிவில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கான முன்னுரிமை தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளார். அதில் டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பேரழிவுக்கு பின்னர் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதில் இந்தியாவின் ஆதரவை மீண்டும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வை மகாசாகர் திட்டத்தின் கீழ் சூறாவளியால் பேரழிவில் சிக்கிய இலங்கைக்கு உதவ ஆபரேஷன் சாகர் பந்து ஆரம்பிக்கப்பட்டதாக ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். தமது இலங்கை பயணத்தின் போது டித்வா சூறாவளிக்கு பிறகு மறுகட்டமைப்பு மற்றும் மறுவாழ்வுக்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் அவர் தமது பதிவில் தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமை ஜெய்சங்கர் இலங்கையில் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர், வடக்கு கிழக்கு மலையகத்தின் தமிழ் அரசியல்வாதிகள் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச தற்காலிகமாக கொழும்பு நுகேகொடை பகுதியில் உள்ள இல்லம் ஒன்றில் குடியேறியுள்ளதாக அவரது ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். ஒரு வாரத்துக்கு முன்பே அவர் நுகேகொடையில் உள்ள இல்லத்துக்கு வந்துள்ளார். அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும் தேவைப்படின் மருத்துவ சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வதற்குமாக இலகுத்தன்மை கருதியே அவர் கொழும்புக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்கள் திருத்தப்பட்டதை தொடர்ந்து கொழும்பு 7 விஜயராம மாவத்தை அரச இல்லத்திலிருந்து கடந்த செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி மஹிந்த ராஜபக்ச வெளியேறினார். அரச இல்லத்திலிருந்து வெளியேறிய பின்னர் சுமார் 3 மாதங்களுக்கு மேலாக அவர் தங்காலையில் உள்ள பூர்வீக இல்லமான கால்டன் இல்லத்தில் தங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் Ramanathan archuna நாடாளுமன்றில் தான் தெரிவித்த கருத்துக்கு கண்டி மகாநாயக்க தேரரிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையான Ramanathan archuna நேற்று முன்தினம் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். அதன் பின்னர் வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சமகால அனுர அரசாங்கம் இன்னும் சிறிது காலம்தான் ஆட்சியில் இருக்கும் என தலதா மாளிகையின் மகாநாயக்க தேரர்கள் தெரிவித்ததாக கடந்த 19ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது நான் தெரிவித்திருந்தேன். ஆனால் அவர்கள் அப்படி சொல்லவில்லை. இந்த அரசாங்கத்தை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல எனது பங்களிப்பை வழங்குமாறும் உங்களைப் போன்று உண்மை பேசுபவர்களே எமது நாட்டுக்கு தேவை என குறிப்பிட்டனர். ஆனால் மக்கள் இந்த அரசாங்கத்தை வெறுக்கின்றனர் என்ற கருத்தில் அவர்களையும் சேர்த்ததுக்கு மன்னிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றேன். அவர்கள் சொல்லாததை நாடாளுமன்றத்தில் கூறியதாக அர்த்தமாகிவிடும் என்று குறிப்பிட்டிருந்தார். தேசிய கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு இராணுவ அதிகாரியை நியமிப்பது அரச நிர்வாக சேவையை புறக்கணிப்பதாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பகா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரம் குறித்து வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சுயாதீன தேசிய கணக்காய்வாளர் திணைக்களத்தை அரசியல் மயப்படுத்தவே ஜனாதிபதி முயற்சிக்கின்றார். கணக்காய்வாளர் நாயகம் பதவி கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து வெற்றிடமாகியுள்ளது. இந்த பதவிக்கு தனது பல்கலைக்கழக நண்பனை நியமிப்பதற்கு ஜனாதிபதி முன்வைத்த பரிந்துரையை அரசமைப்பு பேரவை நிராகரித்தது. கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு ஜனாதிபதியால் இதுவரையில் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகளை அரசமைப்பு பேரவை நிராகரித்துள்ளது. இறுதியாக இராணுவ அதிகாரி ஒருவரின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. அதனையும் அரசமைப்பு பேரவை நிராகரித்தது. அரசு உயர் பதவிகளுக்கு தகுதி மற்றும் சிரேஷ்டத்துவத்தின் அடிப்படையில் நியமனம் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதி பொய்யாக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் இராணுவத்துக்கு முன்னுரிமை என்ற கொள்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடைபிடிக்க கூடாது. தேசிய கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு இராணுவ அதிகாரியை நியமிப்பது அரச நிர்வாக சேவையை புறக்கணிப்பதாகும். தேசிய கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு கணக்காய்வாளர் திணைக்களத்தில் உள்ள சிரேஷ்ட அதிகாரியை நியமிக்க வேண்டும் அல்லது அரச நிர்வாக சேவையில் உள்ளவரை நியமிக்க வேண்டும் என்று ஜனாதிபதியிடம் வலியுறுத்துகிறோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வலிகாமம் தெற்கு உடுவில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று முன்தினம் காலை பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா தலைமையில் நடைபெற்றது. இதன்போது பிரதேச சபை தவிசாளருக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் வரிசையில் ஆசனம் ஒதுக்கப்பட வேண்டும் என வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் கோரிக்கை முன்வைத்திருந்தார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தைத்தான் அமர வேண்டும் என ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஸ்ரீ பவானந்தராஜா எம்பி தெரிவித்தார். இந்த கருத்துக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதனால் அனுமதியின்றி கூட்டத்துக்கு வருகை தந்த பிரதேச சபை உறுப்பினர்களை வெளியேற்றுமாறு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் போலீசாருக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து சிறிது நேரத்துக்கு பின்னர் பிரதேச சபை தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் கூட்டத்திலிருந்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழு நிறுவப்பட்ட காலத்திலிருந்து ஆற்றி வருகின்ற சேவையை வெகுவாக பாராட்டியிருக்கும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஆணைக்குழு அதற்குரிய ஆணையை செவ்வனே நிறைவேற்றுவதற்கு வசதியாக அதன் சுயாதீனத்தையும் ஆற்றலையும் பேணி பாதுகாப்பதற்கு உடனடி நடவடிக்கைகளை எடுக்குமாறு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கடிதம் மூலம் கேட்டுக் கொண்டுள்ளது. தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழு போதுமான அலுவலர்கள் இன்மையாலும் நிதியை சுயாதீனமாக கையாள முடியாமல் இருப்பதனாலும் எதிர்நோக்குகின்ற கடுமையான சவால்கள் குறித்து சட்டத்தரணிகள் சங்கம் பெரும் விசனம் தெரிவித்திருக்கின்றது. டித்வா புயல் வெள்ள அனர்த்த நிலைமைகளுக்கு பின்னராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் எடுத்து வரும் நடவடிக்கைகள் தொடர்பில் திணைக்கள தலைவர்களுடனான கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மானா பிரதீபன் தலைமையில் நேற்று முன்தினம் மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் தலைமை உரையாற்றிய அரசாங்க அதிபர் கூறுகையில், அனர்த்த நிலைமைகளில் கடமையாற்றிய சகல திணைக்கள தலைவர்கள் மற்றும் உத்தியோகத்தர்களுக்கு நன்றிகள். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமத்த உணவு, உலருணவு மற்றும் 25,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்னளவான பணிகள் செவ்வனே செய்யப்படுகின்றன. எனினும் ஒரு சில உத்தியோகத்தர்களின் கவன ஈனங்களால் சில சம்பவங்களும் இடம்பெற்றன. மேலும் அனர்த்தத்துக்கு பின்னரான நிலைமைகள் தொடர்பான கூட்டம் ஜனாதிபதி தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் கடந்த 20ஆம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் ஒவ்வொரு துறைசார் விடயங்களாகவும் மாவட்ட ரீதியான முழுமையான விவரங்களையும் ஜனாதிபதி கேட்டறிந்து கொண்டார். அத்தோடு ஒரு வார காலத்துக்குள் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட உட்கட்டுமானங்களின் சேத விவரங்கள் உள்ளிட்ட முழுமையான விவரங்களை சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் அனர்த்தத்தால் தங்கள் திணைக்களத்தின் ஆளுகைக்குட்பட்ட வீதி, இறங்குதுறை, விவசாயம், கடத்தொழில் உள்ளடங்களாக உட்கட்டுமான பாதிப்புகளை ஆராய்வதே இந்த கூட்டத்தின் நோக்கமாகும் எனவும் அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். மேலும் சரியான தகவல்களையும் புள்ளி விவரங்களையும் பேணுவதன் அவசியத்தை அரசாங்க அதிபர் குறிப்பிட்டு உரிய நேரத்தில் அறிக்கையிடலின் அவசியத்தையும் வலியுறுத்தி அனைவரையும் கூட்டு பொறுப்புடனும் வினைத்திறனாகவும் செயற்பட ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். ஒவ்வொரு திணைக்கள ஆளுகைக்குட்பட்ட உட்கட்டுமான சேத விவரங்களை கேட்டறிந்ததுடன் பிரதேச செயலாளர்களுடனான பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கொடுப்பனவுகளின் முன்னேற்றங்கள் தொடர்பில் ஆராய்ந்து உரிய அறிவுறுத்தல்களும் அரசாங்க அதிபரால் வழங்கப்பட்டன. எமது அரசாங்கம் அரசாங்க உத்தியோகத்தர்கள் மீதான எதுவித பழிவாங்கல்களையும் மேற்கொள்வதில்லை என்ற கொள்கைக்கு அமைவாக செயற்பட்டு வருகிறது என்று கடத்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்ற கூட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், பல்வேறுபட்ட விமர்சனங்களுக்கு மத்தியில் நேர்த்தியான முறையில் கடமையாற்றும் அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு எமது நன்றிகள்.
யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மானா பிரதீபன் 3 தேர்தல்களை வெற்றிகரமாக நடத்தி முடித்தவர். அவரின் சிறப்பான நிர்வாக செயற்பாடுகளை அவதானித்து வருகின்றோம். 2025ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி முன்னேற்றம் மற்றும் பௌதிக ரீதியிலான முன்னேற்றத்தில் எமது மாவட்டம் முன்னிலை பெற்றதையிட்டு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என்ற ரீதியில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் எமது அரசாங்கம் அரசாங்க உத்தியோகத்தர்கள் மீதான எதுவித பழிவாங்கல்களையும் மேற்கொள்வதில்லை என்ற கொள்கைக்கு அமைவாக செயற்பட்டு வருகின்றது. அண்மையில் டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து எமது நாடு பழைய நிலையை காட்டிலும் மேலும் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதே ஜனாதிபதியின் இலக்கு. இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைத்து வரும் ஜனாதிபதிக்கு நாம் அனைவரும் சேர்த்து ஒத்துழைப்பு நல்கி எமது நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் கருத்து சுதந்திரத்துக்கு முட்டுக்கட்டையிட்டு நாட்டை சர்வாதிகார ஆட்சியை நோக்கி கொண்டு செல்ல முயற்சிக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சாட்டியுள்ளார். ஊடக சுதந்திரம் மீதான அரசாங்கத்தின் அழுத்தம் குறித்து நேற்று விசேட அறிவிப்பிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒரு ஜனநாயக நாட்டின் 4 முக்கிய தூண்களாக சட்டவாக்கம், நிறைவேற்று அதிகாரம், நீதித்துறை மற்றும் ஊடகம் ஆகியவை விளங்குகின்றன. ஆனால் தற்போதைய அரசாங்கம் போலீஸை கருவியாக பயன்படுத்தி மக்களின் ஜனநாயக உரிமைகளையும் போலீசில் பணிபுரியும் அதிகாரிகளின் உரிமைகளையும் மீறி வருகிறது. உண்மையான தகவல்களை அறிந்து கொள்ளும் மக்களின் உரிமையை பறித்து ஒரு போலீஸ் அரசை உருவாக்க அரசாங்கம் முயல்கிறது. சுதந்திர ஊடகங்கள் தங்களின் கருத்துக்களை ஆதாரங்களுடன் முன்வைத்தாலும் அது தடுத்து ஊடகங்களை ஒடுக்க போலீசாரை பயன்படுத்துவது ஜனநாயகத்துக்கு எதிரானது. மக்களின் ஆணை சர்வாதிகாரத்துக்கானதல்ல. மக்களின் அமைதியான பெரும்பான்மையினரின் குரலாக சுதந்திர ஊடகங்கள் விளங்குகின்றன. அவற்றை ஒடுக்குவது என்பது சர்வாதிகார ஆட்சிக்கு வழிவகுக்கும் செயலாகும். மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு வழங்கிய ஆணை சர்வாதிகாரத்தை நிலைநாட்டவோ அல்லது ஒரு போலீஸ் அரசை உருவாக்கவோ வழங்கப்பட்டது அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். மறைந்த மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமென இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். தமிழரசுக் கட்சியின் மறைந்த மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் 20ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்றாகும். அவரின் இழப்பு எமக்கும் மக்களுக்கும் அவரின் குடும்பத்தாருக்கும் ஓர் பேரிழப்பாகும். வழமை போல் இன்றைய தினமும் தமிழரசுக் கட்சியினரால் மட்டக்களப்பு மாநகர சபை மண்டபத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. நீண்ட காலத்துக்கு பின்னர் இலங்கை வந்த அவரது மகனின் வேண்டுகோளுக்கு அமைய அவரது கொலைக்கு நீதி கோரும் வழக்கு மீள எடுத்துக் கொள்ளப்பட்டு அதற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அமைய எமது கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA சுமந்திரனால் சட்டமா அதிபருக்கு பல மாதங்களுக்கு முன்பு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது. அத்துடன் இவ்விடயம் தொடர்பில் ஜனாதிபதியிடம் நேரடியாக நீண்ட காலமாக நாடாளுமன்றத்தில் 3 தடவைக்கு மேல் என்னால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆனால் இன்றளவிலும் இதற்கான நடவடிக்கையை இந்த அரசு மேற்கொள்ளவில்லை. இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீதி கிடைக்கும் வரை எமது போராட்டம் தொடரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.